அப்பா, அக்கா.
சக்தி, உங்க அப்பாவுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
அம்மா, ஏம்மா நீங்க வேற?
ஏங்க, என்ன கண்ணை திறந்து பாருங்க. ஏங்க
அப்பா ப்ளீஸ் பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. அப்பா, அப்பா கண்ணை திறந்து பாருங்கப்பா. அப்பா கண்ணை திறந்து பாருங்கப்பா.
அப்பா ப்ளீஸ் பா, எங்களை பாருங்கப்பா. அப்பா உங்களுக்கு ஒண்ணும் இல்லப்பா. ஐயோ, உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது.
அப்பா கண்ணை திறந்து பாருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
அப்பா எழுந்திருச்சு பாருங்கப்பா. அப்பா,
அப்பா.
அம்மா, ஐயோ, அம்மா, அம்மா, அம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா, ஏன் தான் இப்படி நடக்குதோ? என் வாழ்க்கையே போச்சு. மலை போல எங்களுக்கு இருந்த சாமி, உங்களை நான் இந்த கோலத்திலயா பார்க்கணும்? ஐயோ ஐயோ.